ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நண்பர்களின் இருக்கை. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 11வது வசனம். ஜிம்பாப்வே என்ற ஆப்பிரிக்க தேசத்தின் மக்கள் யுத்தத்தின் விளைவாலும் அதிக வேலையில்லா திண்டாட்டத்தினாலும் விரக்தி அடைந்துள்ளனர். அவர்களுக்கு நம்பிக்கை தரும் ஒரே இடம் நண்பர்கள் இருக்கை என்ற அமைப்பு ஆகும். நம்பிக்கை இழந்த மக்கள் அந்த இடத்திற்கு சென்று பயிற்சி பெற்ற பாட்டியம்மாக்களிடம் பேசலாம். இந்த மூத்த பெண்கள் மன அழுத்தத்தால் போராடி கொண்டிருக்கின்றவர்களின் பேச்சை கவனித்து கேட்க கற்றுக்கொண்டவர்கள் ஆவார்கள். அவர்களின் தேச மொழியாகிய சோனா மொழியிலே மன அழுத்தம் என்பது மரகர பௌலய எனப்படும். அதாவது அதிகமாக சிந்தித்தல் என்று அர்த்தமாகும். இந்த நண்பர்களின் இருக்கை என்ற திட்டம் இன்னும் அநேக இடங்களிலும் நிறுவப்பட்டுள்ளது. சான்சிபார், லண்டன் மற்றும் நியூயார்க் ஆகிய பட்டணங்களிலும் இவை உண்டு. அதன் விளைவுகளைக் கண்டு மெய் சிலிர்த்து போனோம் என்று கூறுகின்றார் லண்டனைச் சேர்ந்த ஓர் ஆராய்ச்சியாளர். நியூயார்க்கைச் சேர்ந்த ஓர் ஆலோசகர், நீ அத்தகைய ஒரு நண்பர்களின் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றாய் என்பதை அறியும் முன்பே உன் மீது கரிசனை கொண்ட ஒருவருடன் நீ ஒரு அன்பின் உரையாடலில் இருப்பாய் என்று கூறுகின்றார். இந்த செயல் திட்டத்தின் மூலம் சர்வவல்ல தேவனிடம் உறவாடும் அற்புதத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வர முடிகிறது. மோசே தேவனோடு உறவாடுவதற்கு இருக்கைகளை பயன்படுத்தவில்லை. மாறாக ஒரு கூடாரம் அமைத்தான். அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 11வது வசனம். அவனுடைய பணிவிடைக்காரனாகிய யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அவன் தேவனோடு செலவிடும் நேரத்தை மிகவும் விலையேறப்பெற்றதாக கருதி இருக்க வேண்டும். வசனம் 11. இப்பொழுது நமக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரம் தேவையில்லை. இயேசு பிதாவை நம் அருகிலேயே கொண்டு வந்து விட்டார். அவர் தம் சீடர்களிடம், நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். யோவான் 15வது அதிகாரம் 15வது வசனம். ஆம், நம் தேவன் நமக்காக காத்திருக்கின்றார். அவர் நம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஞானமுள்ள உதவியாளர், நம்மை புரிந்து கொள்ளும் நல்ல நண்பர். இப்பொழுதே அவரிடம் பேசலாமா? கூறினவர் பாட்ரிசியர் ரெபோன். நம்முடைய எண்ணங்களை ஆட்கொண்டிருக்கும் கவலைகள் எவை? அவற்றை பற்றி தேவனோடு பேசும்போது அவரை குறித்து என்ன நல்லெண்ணங்களை உருவாக்கி கொள்வோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.